எந்த அம்மனை வணங்கினால் என்ன பிரச்சனைகள் தீரும் தெரியுமா? இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். அதாவது தற்பொழுது பல இடங்களில் பல அம்மன் கோவில்களில் ஆடி மாதம் பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டும் வருகிறது. இந்த விழா காலங்களில் பொதுவாக பெண்கள் அம்மனுக்கு வழிபாடு செய்து அவங்களுடைய வேண்டுதல்களையும் வைப்பார்கள். இதில் எந்த அம்மனை வழிபட்டால் என்ன பிரச்சனைகள் தீரும் என்பது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு குழப்பமாகவும் இருக்கிறது. இது குறித்து விரிவா நம்ம எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். இந்துக்களில் முக்கிய வழிபாட்டில் அம்மன் வழிபாடு என்பது அடங்கும். குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட மிகவும் ஏற்ற நாள் என்பதால் வீட்டுக்கு அருகில் இருக்கும் அம்மன் கோவில்களுக்கு பக்தர்கள் சென்று அம்மனை தரிசனம் செய்வார்கள். அம்மன் முழு மனதுடன் நினைத்து வணங்கினால் செய்யும் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும் என்றும் அம்மனின் அருளை பெறுவார்கள் எனவும் எவ்வித இடையூறும் வராது என்பது ஐதீகம். மேலும் பயபக்தியுடன் அம்மனை வழிபட்டால் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குமாம். அந்த வகையில் அம்மனுக்கு பல வடிவங்களும் பல பெயர்கள் கொண்ட கோவில்களும் உள்ளது. இப்படி பல வடிவங்களை கொண்ட எந்த அம்மனை வழிபட்டால் என்ன பிரச்சனைகள் தீரும் என்பதை இந்த ஒரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக விருதுநகரில் இருக்கும் இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் இருக்கும் அம்மன் சிவாம்சம் கொண்டவள் என்பதால் கருவறையில் அம்மனுக்கு முன் சிங்கத்திற்கு பதிலாக நந்தி இருக்கும். கண் நோய் பிரச்சனை உள்ளவர்கள் இங்கு இருக்கும் தேவிக்கு அபிஷேகம் செய்து நீரால் கண்களை கழுவினால் கண் நோய் விரைவில் நீங்குமாம். அதற்கு அடுத்ததாக மதுரை சோழவந்தானில் ஜெனக் மாரியம்மன் இருக்கிறார்கள். அம்மை நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கோவிலில் வழங்கப்படும் பிரசாதமான தீர்த்தத்தை அருந்தினால் அம்மை நோய் விரைவில் மறையும் என்றும் சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக மதுரை எழில் நகரில் இருக்கும் கருமாரியம்மனை வணங்கினால் அனைத்து விதமான நலன்களும் பெறலாம். அதற்கு அடுத்தபட்சமாக நான்காவதாக புதுக்கோட்டை நார்த்தாமலையில் முத்துமாரியம்மன் அருளாட்சி புரிகிறார்கள். இங்கு இருக்கும் அம்மனுக்கு தீக்காவடி எடுத்தால் தீராத நோயும் தீரும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த அம்மன் கோவிலில் கரும்பு தொட்டில் கட்டினால் விரைவில் நல்ல செய்தி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்தபட்சமாக நீலகிரி மாவட்டம் குன்னூரில் தந்தி மாரியம்மன் திருவருள் புரிகிறார்கள். மழை இல்லாமல் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டால் உடனே இந்த அம்மனை முழு மனதுடன் வேண்டிக் கொண்டால் பெருமழை பெய்யுமாம். அதற்கு அடுத்தபட்சமாக ஊட்டியில் மகாமாரி மற்றும் மகாகாளி என இருவரும் ஒரே கருவறையில் இருந்து பக்தர்களுக்கு அருள் புரிகின்றனர். இங்கு இருக்கும் காட்டேரியம்மன் சந்நிதியில் மந்திரித்து தரும் முடிக்கை இறை வாங்கினால் தோஷங்கள், நோய்கள், பில்லி சூனியம் என அனைத்தும் விலகிவிடுமாம். இப்படி ஒவ்வொரு அம்மனுக்கென்று ஒவ்வொரு சிறப்பம்சங்களும் உள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.